வணக்கம். இன்று கண்ணாடி வேலையில் நாள் பதினெட்டு. இன்று ஒரு அருமையான நாள், ஐந்து ஐந்து இருபத்தைந்து. இதில் ஒரு நம்மளுக்காக ஒரு வழி திறக்குது அப்படின்னு அந்த கோள்களோட நிலைமையை பற்றி படிக்கிறவங்க அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு போர்ட்டல் டைரக்ட்லி ஓப்பன் ஆகுது. You embrace change. நம்மளுக்கு எது எது தேவையில்லையோ அதெல்லாம் வாழ்க்கையிலேருந்து விட்டுடுங்க. எது வாழ்க்கைக்கு நல்லது நடக்க போதோ அந்த சேஞ்சை எம்ப்ரேஸ் பண்ணுங்க, அரவணைச்சிக்கோங்க. வாழ்க்கை வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். நம்மளுக்கு தெரியாததால் பயந்துட்டு இருக்க வேண்டாம். Be open for change and வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை விட்டு தள்ளிடுங்க. அப்போ தான் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு நிறைய போர்ட்டலில் நிறைய பேர் விதவிதமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு வந்திருக்கிறது, நானும் சொல்ல போகிறது வந்து லூயி ஹேவோட பதினெட்டாவது நாள் கண்ணாடி வேலை. கண்ணாடி வேலையில் அவங்க இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு என்ன டாபிக் தெரியுமா? செழுப்பை, செழிப்பு, வளம், செல்வ வளம், அதை வரவேற்கிறது. அதை எப்படி நம்ம வாங்குறது, அதுதான் இன்னைக்கு டாபிக். உலகத்தில் எவ் பிரபஞ்சத்தில் நிறைய செல்வம் நிறைந்திருக்கு, அது எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் நம்ம மனசு தான், மென்டாலிட்டி தான் ஏன்னோ அது ஒரு லிமிட்டெட் சோர்ஸ் மாதிரியும் எல்லாருக்கும் கிடைக்காத மாதிரியும் யாரோ ஒரு சிலர் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறோம். கிடையாது. நம்ம நினைச்சது நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கான வேலையை நம்ம செய்வோம். செஞ்சால் செல்வ வளம் செழிக்கும் எல்லாருக்குமே. நம்ம சொல்லணும், ரெண்டு கையும் அகலமாக விரித்து, ஆகாயத்தை நோக்கி விரித்து, நான் வந்து செல்வத்தையும் நல்லதையும் என் வாழ்க்கையில வரவேற்கிறேன், செழிப்பை என் வாழ்க்கையில வரவேற்கிறேன்னு சொல்லணும். தைரியமா சொல்லுங்க. அதை சொல்லும் பொழுதே மனசுல ஏதாவது நெருடல் இருக்கா, பழைய இது, ஆமா எங்க வந்தது, அக்கௌண்ட்ல இவ்வளோதான் பணம் இருக்கு, இது எங்கேயோ செல்வம் செழிப்பு வரப்போகுதுன்னு இந்த நெகட்டிவ் எண்ணம்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் தள்ளி விட்டுருங்க. அந்த மாதிரி எண்ணம் வந்தால் நம்மளுக்கு அதில் தான் ஃபோக்கஸ் ஆகும். திருப்பி திருப்பியும் சொல்கிறாங்க எல்லாருமே, நல்லதே நினைங்க. அந்த எதிர்மறையான எண்ணங்களையும் நம்மளை திருப்பி திருப்பியும் கீழே அழுத்தி தள்ளுற அந்த மாதிரி பழைய காலத்து நம்ம மனசுல பண்ண ரெக்கார்டையும் விட்டு தள்ளுங்கன்றாங்கல்ல, விட்டு தள்ளிடலாமே. இன்னைக்கு இந்த மிரர் ஒர்க்கை வச்சு நம்ம வந்து ஒரு செல்வ செழிப்பை எப்படி அடையிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு எந்த தப்புமே செய்யலை லைஃப்பில். ம் ஆனாலும் மனசுக்குள்ளார ஐயோ நம்மளுக்கு நல்லது நடக்குமா, நான் வந்து எப்படி நடக்கும்? ஏன்னா மணி குழந்தையிலேருந்து நம்ம ஏதோ நம்ம வீட்டில் பணத்தை எப்படி கையாண்டாங்களோ, அல்லது ஆசையெல்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது, அளவுக்கு அதிகமாக இல்லை ஆசையே படக்கூடாது, துன்பத்துக்கெல்லாம் காரணம், இப்படியெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். இதனால தான் நம்மளுக்கு வந்து பணம்னா கொஞ்சம் பயமே இருக்குது. அது வந்தால் வந்து அர்த்தனுக்கு வாழ் வந்தால் அற்புறத்தில் கொடை பிடிப்பான்னு ஏதோ சொன்னாங்க பழமொழி. நம்ம அற்பர் இல்லையே, நல்லவங்க தானே, நம்ம எதுக்கு நம்மளோட இதை டம்பம் அடிக்க போகிறோமா? நம்மளுக்கு வளமும் செல்வ செழிப்பும் நேர்மையான நல்ல வழியில் வந்தால் ஏன் வேணான்னு சொல்லணும்? மனசு அது நிறைய தடவை தள்ளிடும். ஐயோ பணம் வந்தாலும் அது கூட வந்து ப்ராப்ளமும் வரும், பிரச்சனைகளும் வரும். பணம் இருந்தாலே ஒரு பிரச்சனை தான், தூக்கம் வராது, என்னென்னவோ கதைகள், எல்லா எதிர்மறையான கதைகளை எல்லாம் மூட்டை கட்டிட்டு இவங்க லூயி எல்கே ரெண்டே ரெண்டு அப்புறம் ரெண்டு மூணு அஃபர்மேஷன் சொல்லுவாங்களாம். என்னுடைய வரவு, பண வரவு, என்னுடைய இன்கம்மு தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நான் வந்து செல்வ செழிப்போட வாழறேன், எவ்வளோ நல்லா இருக்கு. நான் வந்து திறந்த க மனதோடையும் திறந்த கைகளோடையும் நான் வந்து செல்வ செழிப்பை நான் வந்து வரவேற்கிறேன். வாழ்க்கைக்கு நன்றி அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. யூனிவர்ஸுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, வாழ்க்கைக்கு நன்றி. எனக்கு வாழ்க்கை வாழ்க்கை வந்து எனக்கு எல்லா என்னுடைய தேவைகளையும் உணர்ந்து செழிப்பாக எனக்கு தருது. அதனால் நான் வாழ்க்கையை நம்புகிறேன். இப்படி சொல்லுங்க அஃபர்மேஷன். இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம என்ன எக்ஸசைஸ் செய்ய போகிறோம்? அதே தான், ரெண்டு கையையும் திறந்து ஐ ஆம் ஓப்பன், நல்லா கையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி, இங்கே காமிக்க முடியல என்னால், இப்படி ரெண்டு கையை நல்லா ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஐ ஆம் ஓப்பன், நான் வந்து திறந்த மனத்தோடையும் நான் என்னுடைய செல்வ செழிப்பை வளத்தை நான் வரவேற்கிறேன்னு சொல்ல போகிறோம். பத்து தடவை சொல்கிறோம். ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். நம்மளுக்குள்ளார தான் அந்த பவர் இருக்குது. இன்றைக்கி நம்ம டைரியில் எழுத போகிறோம். என்ன சொல்ல போகிறோம்?
நம்மளை பணத்தை பற்றி உங்களுக்கு என்ன பெரிய பயம் இருக்குது? என்ன பயம், அது எதனாலன்னு எழுதுங்க. ம் மே ஒருவேளை இருக்கலாம், சின்ன வயசுல கேட்டிருக்கலாம் பணத்தை பற்றி ஏதாவது ஒரு தப்பான அபிப்பிராயம், அதையே வச்சிட்ருக்குமா? அல்லது நம்ம வீட்டில் பணம் எப்படி கையாண்டாங்கன்றதை பொறுத்தும் இருக்குது. நீங்கள் இப்போ எப்படி பணத்தை கையாளுறீங்க, உங்களுடைய எண்ணங்களை எழுதுங்க. அதில் ஏதாவது ஒரு பேட்டர்ன் வருதான்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம வந்து ப்ராஸ்பரிட்டி திங்கிங்னு சொல்லுவாங்க. அதாவது செல்வ செழிப்பை பற்றி தான் மனசை யோசிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? உங்களுக்கு நிறைய நீங்கள் வேண்டிய அளவு பணம் கிடைச்சு, நீங்கள் நினச்சிங்கன்னா கே நினச்ச அளவு பணம் கிடைச்சா வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க போறீங்க? உங்களுடைய குடும்பத்தாரோட எப்படி பகிர்ந்துக்க போறீங்க? செல்வ செழிப்பு வருதா? சரி, ஒரு ஹாலிடே போக போறீங்களா? ஒரு அனாதை ஆசிரமத்துக்கோ அல்லது முதியோர் இல்லத்துக்கோ கொஞ்சம் பகிர்ந்து சந்தோஷமா பகிர்ற போறீங்களா? உங்களுடைய அது மாத்திரம் இல்லாமல் உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் பூர்த்தி செய்ய போறீங்களா? எல்லாத்தையும் எழுதுங்களேன். எழுதும் பொழுதே மனசுல ஒரு கற்பனை விரியணும். விரியும் பொழுது சந்தோஷமா இருக்கும். பணம் இருந்தா இது எல்லாத்தையும் செய்வேன், எனக்கு நான் வந்து ரிசீவ் பண்றேன் பணத்தை. அதாவது செல்வ செழிப்பு, பணம்ங்கிறத விட செழிப்புன்றதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான அர்த்தம் இருக்கு இல்லையா? அது எனக்கு வருது. நான் சந்தோஷமா இருக்கேன், நானும் என் குடும்பத்தரையும் சந்தோஷமா வச்சிருக்கேன், எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி பண்றேன், இல்லாதவங்களுக்கும் தரேன். என்ன ஒரு அன்பா அருமையான வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு. வாழ்க்கைக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. அப்படி எழுதுங்க அந்த டைரியில. ஓகே, அடுத்தது இன்னைக்கு நம்ம இருதயத்துக்கு சொல்ல போற எண்ணம் என்ன? I am a yes person. Yes. பணம் வந்தா ஐயோ வேணாம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நிறைய பழமொழி இருக்கு. அதெல்லாம் வே எந்த சந்தர்ப்பத்துல சொன்னாங்கன்றதை பார்க்கணும். ஓகே, அதை வச்சுட்டு சந்தர்ப்பத்தை விட்டுட்டு வேற இடத்துலலாம் அதை கொண்டு வரக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்த நஞ்சுனா எல்லா அமிர்தத்தையும் நீயே தின்னாதான் நஞ்சு. அமிர்தத்தை எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்து, படிக்க முடியாத நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஏழை பிள்ளைங்களுக்கு உதவுங்களே. எத்தனை பேர் உடல் ஊனமுற்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வீல் சேர் வாங்கி கொடுங்க, ஒரு காலிஃபர் ஏதாவது கால் இது செயற்கை காலோ செயற்கை கையோ எதை வேணாலும் வாங்கி கொடுக்கலாமே. எல்லாத்தையும் நம்மளே வச்சுனா தான் தப்பு. ஓகே, அதனால பணத்துக்கு ஓகே சொல்லுங்க. எஸ், நான் வந்து ஆமாம் எனக்கு பணம் வேண்டும், நான் பணத்தை வரவேற்கிறேன்னு சொல்லணும். ஓகே, அப்புறம் இன்னைக்கு மெடிடேஷன்ல என்ன பண்ண போறோம்? தியானம்.
எல்லா எதிர்மறை எண்ணங்களை தான் பற்றி நிறையா பேசிட்டோமே, அது எல்லாத்தையும் விட்டுடணும். நிறைய அஃபர்மேஷன் சொல்ல போகிறோம். நான் ஒரு மணி மேக்னெட், நான் ஒரு காந்த மாதிரி மணியை பணத்தை வந்து அட்ராக்ட் ஆகர்ஷிக்கிறேன். நான் எந்த வேலை பண்ணாலும் என்னை வந்து எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. நான் வந்து எனக்கு அதுக்கேற்ற அளவு பணம், அதுக்கு தகுந்த அளவுக்கு பணம் எனக்கு வருது. நான் ஒரு அன்பான செழிப்பான எல்லாருக்கூடயும் ஒத்து போகிற மாதிரி ஒரு நபர். இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றியாக இருக்கிறேன். எனக்கு அளவில்லாத செல்வம் வர்றது, அதுக்கு நான் என் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். எல்லா நல்லதும் என் வாழ்க்கையில் நடக்குது. நான் வந்து ஒரு எப்போ பாரு ஒரு ஏழ்மை நிலையில திங்க யோசி யோசனையே பண்ணிட்டு இருந்தேன். அதுலேருந்து நான் இப்போ வந்து செழிப்பான யோசனைக்கு மாறிட்டேன். எனக்கு எந்த எல்லா இடத்துலேருந்தும் எல்லா கார்னர்லேருந்து எல்லா மூலை முடுக்குலேருந்தும் எனக்கு எல்லார் மூலமாகவும் நல்ல செய்தி தான் வருது, செல்வ செழிப்பு தான் வருது. என்னுடைய நான் ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்கா, பணம் கொடுக்க, இந்த பில்லு கட்டணும், எலக்ட்ரிசிட்டியோ ஏசியோ எதுக்கோ கட்டுறீங்க, வீட்டு வரி கட்டுறீங்க, எது கட்டினாலும் சந்தோஷமா, ஐயோ வரி கட்டணுமே, ஏன் அதுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு தானே பண்ணுங்க. சில பேர் வந்து இஎம்ஐ போட்டு வாங்கிடுவாங்க. அப்புறம் இஎம்ஐ கட்டும்போது திருப்பியும் மூஞ்சி சுணுங்கிறது. பணம் வரும்போதும் இந்த ஜாப்பனீஸில் சொல்லுவாங்க, கென் ஹோண்டான்னு வந்து ஹாப்பி மணின்னு ஒரு புக் எழுதினார். அதில் வந்து நிறைய பில்லியனரெல்லாம் இன்டர்வியூ பண்ணி எழுதினார். அதில் என்ன சொ சொன்னாங்க, எ எதனால் அவங்க பில்லியனராக வராங்கன்னா, பணம் வரும்போதும் நன்றி சொல்கிறாங்களாம். அரிகாத்தோ, அரிகாத்தோன்னா நன்றி, thank you, அரிகாத்தோ மணி சொல்கிறாங்களாம். பணத்தை ஒரு பில்லு ஏதாவது ஒன்று கட்டணும், நம்ம செலவழிக்கும் போதும் நன்றி சொல்கிறாங்களாம். அதை அதை நினச்சிக்கோங்க. எதை பணம் வந்தாலும் நான் அன்பாக வரவேறுங்க. பணம் செலவு பண்ணும்போது சரியான காரியத்துக்கு செலவு பண்ணும்போது சந்தோஷமாக செலவு பண்ணுங்க, அழக்கூடாது. ஓகே, எனக்கு நான் வந்து இருக்கிறதுலே மிக சிறந்த பொருளுக்கு தான் பொருளுக்கு தான் நான் தகுதியானவன், தகுதியானவள். அதனால் நான் மிக சிறந்த பொருளை தான் நான் வந்து ஏற்றுக்கிறேன். என் ம பணத்தை பற்றி என் மனசில் இருந்த எல்லா எதிர்ப்பு எண்ணங்களையும் நான் வந்து விட்டுட்டேன். என் வாழ்க்கையில் பணம் நல்லது, எல்லா மூலையிலேருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் வருது, எல்லார் மூலமாகவும் கிடைக்குது. சொல்லி பாருங்க அஃபர்மேஷன். இன்னிலேருந்து செல்வ செழிப்போட நம்ம இருக்க போகிறோம்.
அடுத்தது பத்தொன்பதாவது நாளில் எப்படி ஒரு நன்றியோட வாழறதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி பதினெட்டோட இதை முயற்சி பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதெல்லாம், கண்ணாடியை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுங்கள், I am open, நான் வந்து பணத்தை வரவேற்கிறேன், செல்வ செழிப்பை இன்னைக்கு வரவேற்கிறேன், எல்லா இடத்துலேருந்து எனக்கு செல்வம் வருது, நல்லது தான் எனக்கு நடக்குது, நான் செய்கிற வேலைக்கு தகுந்த அளவு தான் எனக்கு பணமும் வருது, நான் செய்கிற வேலையை எல்லாரும் பாராட்டுறாங்க. திருப்பி திருப்பி சொல்லி உங்கள் மனசில் இருந்த அந்த தேவையில்லாத அந்த பழைய எண்ணங்களை விட்டுடலாம். Okay, bye. பார பணத்தை வந்ததுன்னா எப்படி செலவு பண்ண போகிறேன்றத டைரியில் எழுதி சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி செலவும் பண்ணுவீங்க, நடக்கும்.